සභාපතිතුමියනි, පහුගිය 2022 අවුරුද්දේ මේ දේපළ හානි වුණාය කියලා ඒ වෙලාවේදී දේශපාලඥයන් විසින් කොහොමද මේ රජයෙන් වන්දි අරගෙන තියෙන්නේ කියන එක.
குழுக்களின் பிரதி தவிசாளர் அவர்களே, கடந்த 2022ஆம் ஆண்டில் சொத்துக்கள் சேதமடைந்ததாக தெரிவித்து அப்போது அரசியல்வாதிகள் அரசாங்கத்தால் எவ்வாறு இழப்பீடு பெற்றுக் கொண்டார்கள் என்பதை நான் தற்போது கூறப்போகிறேன்.
තමන්ට වෙච්ච හානිය අපි ඒ දවස්වල මාධ්‍යවල දැක්කා, සමහර ප්‍රාදේශීය ලේකම්වරුන්ට, දිස්ත්‍රික් ලේකම්වරුන්ට බලපෑම් කරලා තියෙනවා වන්දි වැඩියෙන් තක්සේරු කරන්න කියලා.
நாமும் ஊடகங்களில் பார்த்தோம். இழப்பீட்டினை அதிகரித்து மதிப்பீடு செய்யுமாறு சில பிரதேச செயலாளர்களுக்கு, மாவட்ட செயலாளர்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
මොකද සාමාන්‍යයෙන් අපේ රටේ ස්වභාවික ආපදාවක් වුණත් පූර්ණ හානියක් වුණාම දේපළවලට දෙන්න පුළුවන් උපරිම ලක්ෂ 25යි.
வழமையாக எமது நாட்டில் இயற்கை அனர்த்தம் ஏற்பட்டாலும் சொத்துக்களுக்கு முழுமையான சேதங்கள் ஏற்பட்டால் 25 லட்சம் ரூபாவையே அதிகபட்சமாக வழங்க முடியும்.
උපරිම ලක්ෂ 25. ඒකත් සාමාන්‍යයෙන් ලැබෙන්නේ නෑ.
அதுவும் சாதாரணமாக கிடைக்காது.
හැබැයි මෙන්න බලන්න, ඒ දේපළ හානිය පාවිච්චි කරලා බලය අතේ තියෙන හැන්ද අතේ තියෙන අය කොහොමද?
எனினும் சொத்துக்களுக்கு ஏற்பட்ட சேதத்தை பயன்படுத்தி எவ்வாறு இழப்பீடு பெற்றுள்ளனர் என்பதை பாருங்கள். பெயர்களை ஒவ்வொன்றாக நான் கூறுகிறேன். கபிலனுவான் அத்துக்குரல 5,04,000 ரூபா, விமலவீர திசாநாயக்க 5,50,000 ரூபா, கீதா குமாரசிங்க 9,72,000 ரூபா, சனக திசகுட்டியாராச்சி 11,43,000 ரூபா, குணபால ரத்னசேகர 14,12,780 ரூபா, பிரேம்நாத் சி தொலவத்த 23 லட்சம் ரூபா, பிரியங்கர ஜயரத்ன 23,48,000 ரூபா, சம்பத் அத்துக்குரல 25,40,610 ரூபா, சாந்த கேட்டகொட அஜித் கப்ரால் சென்றதன் பின் வந்தவர் 28,14,800 ரூபா, விமல் வீரவங்ச 29,54,000, பேராசிரியர் சன்ன ஜெயசுமன 33,34,000.
කපිල නුවන් අතුකෝරළ රුපියල් 5,04,000යි. විමලවීර දිසානායක රුපියල් 5 ලක්ෂ, ගීතා කුමාරසිංහ රුපියල් 9,72,000යි. ජනක තිස්සකුට්ටි ආරච්චි 11,43,000යි. ගුණපාල රත්නසේකර ඔන්න 14,12,700. ප්‍රේමනාත් දොළවත්ත ලක්ෂ 23යි. ප්‍රියංකර ජයරත්න 23,48,000යි. සම්පත් අතුකෝරළ 25,40,610යි. ජයන්ත කැටගොඩ අජිත් කබ්‍රාල් ගියාට පස්සේ ආවේ 28,14,800යි. 14,800යි. 14,000. විමල් වීරවංශ 29,54,000යි. මහාචාර්ය චන්න ජයසුමන 33,34,000යි.
நியாயமானதா? இல்லை.
අකිල එල්ලාවල 35,54,250යි.
அகில எல்லாவல 35,54,250 ரூபா, சமல் ராஜபக்ச 65,39,374 ரூபா, சந்திம வீரக்கொடி 69,48,800 ரூபா, அசோக பிரியந்த உங்களுடைய நண்பர் 72,95,000 ரூபா.
250යි. චමල් රාජපක්ෂ 65,39,374යි. චන්දිම වීරක්කොඩි 69,48,800යි. 800යි. අශෝක ප්‍රියන්ත අනේ යාළුවා වගේ 72,95,000යි.
சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டதாக அவருக்கு வழங்கப்பட்ட இழப்பீடு.
72,95,000යි අශෝක ප්‍රියන්තගේ දේපළ හානි සඳහා දුන්න වන්දිය.
அவர் எவ்வாறு பாராளுமன்றத்தில் இருந்தார் என உங்களுக்கு தெரியும் அல்லவா?
කොහොමද පාර්ලිමේන්තුවේ ඉන්නේ?
சமன் பிரிய ஹேரத் 105.2 லட்சம் ரூபா, சனக பண்டார தென்னகோன் 105.5 லட்சம் ரூபா, ரோஹித அபேகுணவர்தன 116.4 லட்சம் ரூபா, விசேட வைத்திய நிபுணர் சீதா அரபேபுல 137.8 லட்சம் ரூபா, சஹான் பிரதீப் 171.3 லட்சம் ரூபா, ஷெஹான் சேமசிங்க 185.1 லட்சம் ரூபா, இந்திகா அனுருத்த 195.5 லட்சம் ரூபா.
සමන්ප්‍රිය හේරත් ලක්ෂයක් බණ්ඩාර තෙන්නකෝන් ලක්ෂ 105.5යි. රෝහිත අබේගුණවර්ධන ලක්ෂ 116 116. විශේෂඥ වෛද්‍ය සීතා අරබෙපොළ ලක්ෂ 137.8යි. සහන් ප්‍රදීප් ලක්ෂ 171.3යි. ශෙහාන් සේමසිංහ ලක්ෂ 185. ඉන්දික අනුරුද්ධ ලක්ෂ 195.5යි.
மேலும் கேள்விகளை கேட்க விரும்பினால் அசையும் சொத்துக்களுக்கு வழங்கப்பட்ட காசோலைகள், அசையா சொத்துக்களுக்கு வழங்கப்பட்ட காசோலைகள் அனைத்தையும் வழங்கப்பட்ட திகதியுடன் சமர்ப்பிக்க முடியும்.
195.5 ඉන්දික අනුරුද්ධ. තවත් ප්‍රශ්න අහනවා නම් චංචල දේපළ වලට චෙක් එක, නිශ්චල දේපළ වල චෙක් එක. මිලාන් ජයතිලක ලක්ෂ 223යි.
மிலான் ஜெயதிலக 223 லட்சம் ரூபா, டாக்டர் ரமேஷ் பத்திரன 281 லட்சம் ரூபா, துமிந்த திசாநாயக்க 288 லட்சம் ரூபா, கனகஹேரத் 292 லட்சம் ரூபா, டிபி ஹேரத் 321 லட்சம் ரூபா, பிரசன்ன ரணவீர 327 லட்சம் ரூபா, WD Weerasinghe 372 லட்சம் ரூபா, சாந்த பண்டார 391 லட்சம் ரூபா, SM Chandrasena 438 லட்சம் ரூபா, சரத் நிஷாந்த் 427 லட்சம் ரூபா, சிரிபால கம்லத் 509 லட்சம் ரூபாய்.
ඩොක්ටර් රමේෂ් පතිරණ ලක්ෂ 281යි. දුමින්ද දිසානායක ලක්ෂ 288යි. කනක හේරත් ලක්ෂ 292යි. ඩීබී හේරත් ලක්ෂ 321යි. ඉස්සරියක් තිබ්බද? ප්‍රසන්න රණවීර ලක්ෂ 327යි. WD Weerasinghe අම්පාරේ ලක්ෂ 372යි. ශාන්ත බණ්ඩාර කොච්චරද දේපල ලක්ෂ Chandrasena ලක්ෂ 438යි. සනත් නිශාන්ත ලක්ෂ 427යි. සිරිපාල ගම්ලත් ලක්ෂ
அருந்திக பெர்னாண்டோ 552 லட்சம் ரூபாய். சுமித் உடுதும்புர 559 லட்சம் ரூபாய். பிரசன்ன ரணதுங்க 561 லட்சம் ரூபாய். கோகிலா குணவர்தன 587 லட்சம் ரூபாய். மொஹான் PD Silva 601 லட்சம் ரூபாய். நிமல் லன்சா 692 லட்சம் ரூபாய். அலிஷப்ரி, இவர் அலிஷப்ரி ரஹீம் தங்கம், ஆம் அவர்தான், 709 லட்சம் ரூபாய். காமினி லொகுகி பெரிய வீட்டிற்காக பெற்றுக்கொண்ட தொகை 749 லட்சம் ரூபாய். ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ 934 லட்சம் ரூபாய். கெஹலிய ரம்புக்வெல்ல எனக்கு முன்னர் இருந்த சுகாதார அமைச்சர் 959 லட்சம் ரூபாவை இழப்பீடாக பெற்றுள்ளார். கடந்த போராட்டத்தின் போது தமது சொத்துக்களுக்கு சேதங்கள் ஏற்பட்டதாக தெரிவித்து அரசாங்கத்தினால் பெற்றுக்கொண்ட இழப்பீட்டுத் தொகையே இது. 43 பாராளுமன்ற உறுப்பினர்களும் 122 கோடியே 41 லட்சத்து 34,737 ரூபாவை அரசாங்கத்திடமிருந்து இழப்பீடாக பெற்றுக் கொண்டுள்ளனர். 122.41 கோடி ரூபாய். ஆகவே இவ்வாறுதான் அதிகாரத்தை பயன்படுத்தி இவர்கள் இழப்பீட்டினை பெற்றுள்ளனர். விவசாயி ஒருவரின் செய்கை அழிவடைந்தால் இழப்பீடு பெறுவதற்கு பிரதேச செயலகத்துக்கு சென்றால் அந்த விவசாயி எவ்வளவு சிரமங்களை எதிர்கொள்வார். எனினும் இவர்கள் அரசு அதிகாரிகளுக்கு அழுத்தம் விடுத்து இழப்பீட்டை பெற்றுள்ளனர். இதுவே எமது நாட்டில் காணப்பட்ட அரசியல். இதனை நாம் மாற்றியமைத்து வருகிறோம். இந்த பாராளுமன்றத்தில் அறைகளை பயன்படுத்தி கூட்டணி அமைப்பதற்காக தற்போது சிலர் ஒன்று கூடுவதை நாம் கண்டோம். அவ்வாறு ஒன்று கூடி தாம் ஒன்றிணைவோம் என அவர்கள் கூறுகின்றனர். இழப்பீட்டை பெற்றுக்கொண்டவர்களுடன் இவர்கள் சேர்ந்து கொண்டே இதனை செய்கின்றனர். ஜனாதிபதியின் நிதியத்திலிருந்து முறையற்ற விதத்தில் பணம் பெற்றுக்கொண்ட சிலர் அங்கு உள்ளனர். பார் அனுமதி பத்திரம் பெற்றுக்கொண்ட சிலரும் அங்கு உள்ளனர். இவ்வாறு வீடுகளுக்காக இழப்பீடுகளை பெற்றுக்கொண்டவர்களும் அங்கு உள்ளனர். இவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எதற்காக முயற்சி செய்கின்றனர்? இவற்றை வெளிப்படுத்தும் அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படுகின்றனர். அதனை விடுத்து இதற்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக அல்ல. இந்த அரசாங்கம் முன்னெடுக்கும் அரசியல் கலாசார மாற்றங்களுக்கு ஒத்துழைப்பை வழங்குவதற்காக அவர்கள் ஒன்றிணையவில்லை. இந்த மாற்றத்தை எவ்வாறு தடுக்கலாம் என்பதற்காகவே ஒன்றிணைந்து கலந்துரையாடுகின்றனர். எனினும் ஒரு விடயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அவ்வாறு கலந்துரையாடினாலும் நாட்டின் அரசியல் கலாசாரத்தை மாற்றியமைத்து நாட்டு மக்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதற்கான எமது பயணத்தை நாம் நிறுத்தப் போவதில்லை. மக்கள் செலுத்தும் ஒரு சதம் வரைக்கும் மக்களுக்கு நியாயத்தை நாம் பெற்றுக் கொடுப்போம். அந்த பணத்தை எமது நாட்டின் சுகாதாரத்துக்காகவும் கல்விக்காகவும் போக்குவரத்துக்காகவும் செலவு செய்ய வேண்டும். அவற்றுக்கு அதனை செலவு செய்து மக்களின் வாழ்வை இலகுபடுத்த வேண்டும். அதுவே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு. எமது அமைச்சர்களும் ஆளும் கட்சி உறுப்பினர்களும் அதற்காகவே செயற்படுகின்றனர். ஆகவே நாட்டில் காணப்பட்ட அரசியல் கலாசாரத்தை மாற்றுவதற்காகவே மக்கள் எமக்கு வாக்களித்துள்ளனர். அதனை நாம் உறுதியாக மேற்கொள்வோம். அந்த மாற்றத்தை தடுக்க நீங்கள் எதனை செய்தாலும் நாம் எமது பயணத்தை நிறுத்த மாட்டோம்.
බොහොම ස්තුතියි ගරු නියෝජ්‍ය කාරක සභා.